Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து சிவராத்திரியில் நான் எப்படி விரதம் இருக்கேன், இங்கே எப்படி சிவராத்திரி கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது தான் எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அக்கா அண்ணா எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லாருமே ரெடி. அதை விட ரெண்டு பேரும் பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கோவில் போன மாதிரி தான் நீங்கள் ரெடி ஆகிறதுக்கு இவ்வளோ லேட் ஆகுறீங்கன்னு. சரி, நம்ம சீக்கிரம் போகலாம், போகும்போது பாருங்கள்.
பொங்கல் டைமில் அக்கா வரலிங்களா, அதனால தான் இந்த டைமில் வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் நான் விரதம் இருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அங்கே விளக்கேற்றும் போது எப்படியெல்லாம் பூஜை பண்ணுவாங்கங்கிறது தெரியாது. அக்கா வந்து எல்லா வருஷமுமே விரதம் இருப்பாங்க. அதனால் அவங்க ஃபஸ்ட் டைம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா மற்ற வருஷம் எல்லாம் நான் தனியாக கூட பண்ணிப்பேன். அதனால் வந்திருக்காங்க. எல்லாருமே ரெடியாக இருக்கோம். இந்த ட்ரெஸ்ஸு தான் அப்பா அம்மா தேஜுக்காக பொங்கலுக்கு எடுத்து கொடுத்தது. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா பெருசாக இருக்கிறனால மேடம் ஷூ போட்டுட்டு அவர் நடக்கும்போது தூக்கிட்டு நடக்கிறதுமே ரொம்ப அழகாக இருக்கும் வீடியோவில். சில இடத்துல பாருங்களேன், உங்களுக்கே பிடிக்கும். புது சப்ஸ்கிரைபர் யாருமே நாங்கள் இப்போ எந்த கோவிலுக்கு போகிறோம், அங்கே ஸ்டே பண்ணுற இடம் எப்படி இருக்கும், நாங்கள் எப்படி டென்ட் போடுவோம், இந்த கோவிலில் எப்படியெல்லாம் பூஜை நடக்கும் அப்படிங்கிறதோ இந்த கோவிலை கூட நீங்கள் பார்த்துருக்க சான்ஸ் இல்லை. இப்போ வந்து கோவில் பக்கத்தில் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, கார் பார்க்கிங்லேருந்து பைக் பார்க்கிங் வரைய இங்கே கொஞ்சம் தூரத்துலேயே வச்சுருவாங்க. ஏன்னா உள்ள கோவிலுக்கு போகிற வழியில் சிமெண்ட் ரோடு இருக்குங்க. ஆனால் எல்லா சைட்லேயுமே கடை இருக்குங்களா, அதை விட நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வந்து இன்றைக்கி தங்க போகிறது வயலில் தான் ஒரு டென்ட் போட்டு தங்க போகிறோம். மூங்கில் மேலே டென்ட்டு கட்டுறதுக்கு வந்து கவர் வாங்கிட்டு போகிறோம். சைடில் வந்து வீட்டில் ஒரு க்ரீன் கலர் ஸ்க்ரீன் இருக்கும்ல, அதை தான் நாங்கள் கொண்டுட்டு போகிறோம். ஒரு வழியாக இப்போ கோவிலுக்கு கொஞ்சம் தூரத்தில் நம்ம நிற்கிறோம். இதுக்குள்ளே வந்து வண்டியில் யாருமே போக முடியாது. வண்டி இங்கே பார்க் பண்ணிவிட்டு ஒரு டிக்கெட் ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு நம்ம நடந்து தான் போகணும். அதனால் ஹஸ்பண்ட் இந்த இடத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு வயல்லையே நீங்கள் நடந்து வாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் நடந்து போவோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஒரு பொண்ணு கயிறில் நடந்து வர்றது வந்து நம்ம ஊர்லேயுமே நடக்கும்னு சொல்லி நான் அக்கா கிட்ட சொன்னேன். ஆனால் நம்ம ஊரில் வந்து சில பேர் கயிறுலையே சைக்கிள்லாம் ஓட்டி காமிப்பாங்கல்லங்க, அதை சொல்லும்போது இவங்க நம்ப மாட்டேன்ட்டாங்க. ஆனால் இதையும் வீடியோ எடுக்க சொன்னாங்க என்னோடய ஹஸ்பண்ட், அதனால தான் எடுத்து காமிச்சேன். தேஜுவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு விடுறேன்னு சொல்லும்போது தேஜு அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டா. ஏன்னா என்னன்னு தெரியலங்க, தமிழ்நாடுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் அந்த தாவணி மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டதை பார்த்து அவளுக்கு ஆசை வந்ததா என்னன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் சேலை கட்டுறதுலையா இருக்கட்டும், இல்லை தாவணி மாதிரி போடுற ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பார்க்குறீங்கல்ல, பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். இங்கே இது வந்து ஷேப்பு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லாட்டி இன்னொரு கடையில் நான் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும்போது உங்ககிட்ட காமிக்கிறேன். அது வந்து இனிப்பு உருளைக்கிழங்கு. அதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். அது சாப்பிட்டா வயிறுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இது முன்னாடியுமே நான் இந்த சீசனில் தாங்க நான் சாப்பிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி எப்போ நான் இந்த கோவிலுக்கு வந்தேனோ அப்போ தான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்லை. நாங்கள் கொண்டுட்டு வந்த மூங்கில், அதுக்கப்புறம் இங்கே நைட்டு தங்குறனால பெட்ஷீட் பாயெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்லங்க.
இந்த இடத்துலையுமே தங்குறதுக்கு நம்ம இடம் பிடிக்கணும், இல்லாட்டி ரொம்ப கூட்டமாயிட்டு ரொம்ப லாஸ்ட்டாக வந்துடுவோம். அதனால் முன்னாடியே போய் இடம் பிடிக்கணும்னு எல்லோரும் அங்கே போய் பேகெல்லாம் வச்சுட்டு, ரொம்ப வெயிலாக இருந்ததுங்களா, இங்கேருந்து போகும்போதே கொஞ்சம் டயர்டில் தான் போனேன். ஏன்னா நேற்றாவது பச்சை தண்ணி, அதுக்கப்புறம் அவல், ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து காலையில் பூஜை முடிச்சதுக்கப்புறம் தான் தண்ணியே குடிக்கணும். கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்கும். ஆனால் இங்கே இப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். எனக்கும் பிடிச்சிருந்ததுனால நான் செய்கிறேன். அப்படிங்கிறப்போ ரொம்ப டயர்டாக இருந்தனால அதிகமாக அங்கே இங்கேயும் வீடியோ எடுக்கலை. போயிட்டு பொருளெல்லாம் வைக்கிறப்போ உக்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் இப்போது பூஜை பண்ண போயிட்டுருக்கோம். கோவிலுக்கு வெளியே தான் பூ, வாழைப்பழம், பத்தி இதெல்லாம் வாங்கிட்டு அங்கே போனதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ வந்து இங்கே வ ரோடு ஓரத்தில் இருக்கிற கடையெல்லாம் பார்க்குறீங்களா? இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு வெளியே இருக்கோம். இதுக்கப்புறம் தான் வாழைப்பழம், ஊதுபத்தி எல்லாம் வாங்கணும். அது வந்து எப்போதுமே நார்மலாக வாழைப்பழம், ஊதுபத்தி, தேங்காய், அதுக்கப்புறம் குவான்னு சொல்லிட்டு அந்த பாக்கு மரத்தோட கொட்டை ஒன்று கொடுக்கணும் கண்டிப்பாக. அதில் வந்து குங்குமம் கொடுப்பாங்க. அது கூடவே பேரிச்சம்பழம், செர்ரி பழம் அதெல்லாம் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா அந்த உருளைக்கிழங்கு இங்கே இருக்குது. இப்போ வந்து ஒரு நம் நம்ம ஒரு ரேட் சொன்னோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பீஸ் இல்லாட்டி ஒவ்வொரு பீஸ் போட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. நான் முதல்ல ரேட்டு தான் சொல்லிக்கிட்டேன். அதனால் அவங்க பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போகும்போது கூட்டமாக இருந்தனால நான் கொஞ்சம் பக்கத்தில் நின்னேன். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக பூவெல்லாம் கொடுக்குறது இருக்குங்க. எப்போதுமே நான் சிவன் கோவில் போவேன் அப்படின்னா செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் அரளிப்பூவில் அந்த மஞ்சள் அரளிப்பூ இருக்குல்லங்க, அதுவுமே இங்கே கோவிலில் கொடுப்பாங்க. அது இல்லாமல் எருக்காலம் பூ இன்றைக்கி கொடுக்கலாங்களாம் அது, அப்புறம் செவ்வந்தி பூ, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பூ வாங்கியிருந்தோம். எனக்கு நான் வீடியோ எடுத்திருந்தேன். இங்கே வாங்கிட்டு பூ வந்து இன்னொரு இடத்துல தனியாக வாங்கினோம். அங்கே நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு தெரியும். பூஜை பண்ணுறதுக்கு மற்ற பொருள்லாம் வாங்கினதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், தும்பை பூ இருக்குல்லங்க அது, அதுக்கப்புறம் எருக்காலம் பூ, செவ்வந்தி பூ, விளாம்பழ இலை, அது வந்து மூணு இலையா ஒரே மாதிரி இருக்கும் இல்லைங்க, அதனால் அந்த இலை சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லா பூவுலையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்க. தும்பை பூவை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதுவும் இல்லாமல் ஊமத்தம் பூ வந்து உண்மையாகவே சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும் போலங்க. நான் கோயம்புத்தூரில் தனியாக தங்கியிருந்தப்பயுமே பக்கத்து வீட்டில் இருக்கிற பெரிய பாட்டிங்கெல்லாம் ஊமத்தம் பூ பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வைப்பாங்க. இன்னொன்று துளசி செடிக்கு கீழேயே வச்சு அவங்க பூஜை பண்ணியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். பூவெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு இப்போ வந்து கோவில் கிட்டே இருக்கோம். உள்ளே போகும்போது கால் கழுவிட்டு போகணுங்களா, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சாமியை பார்க்குறதுக்கு கோவிலுக்குள்ளே கீழேருந்து லைன் ஆரம்பித்து மேலே வந்து இன்னொரு வாசல் வழியாக தான் நம்ம வெளியே வர முடியும். நம்ம எந்த வாசலில் போகிறோமோ அந்த வாசலில் வெளியே விட மாட்டாங்க. சரி, நான் இப்போ தான் கால் கழுவ போகிறேன்.
காலெல்லாம் கழுவி முடிச்சுட்டு இப்போ கோவிலுக்குள்ளே போகிறோம். எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பாருங்கள். பூஜை கொஞ்சம் சீக்கிரமாக முடியும், அதுலலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. இங்கே பாருங்கள், போகும்போதே அந்த பச்சை கலரு, ரோஸ் கலரு, காஃபி துண்டு இதெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் போன உடனே யார் கையில் இந்த மாதிரி பூஜை பண்ணுறதுக்கு கவர் வச்சுருக்காங்களோ அவங்கக்கிட்ட எந்த ஊருன்னு கேட்குறாங்க. ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஐயர் எல்லாருமே அந்த கோவிலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் என்னவோ ஊர் பேர் கேட்ட உடனே அவங்க கவர் வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல கொடுப்பாங்க. அங்கேருந்து நம்மளுக்கு பூஜை பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அதுக்குள்ளே வேறு ஒரு பூஜை இருக்கும், அதை முடிச்சுட்டு வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் இதுக்கு தனியாக இங்கே பணம் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து சாமி கிட்ட தான் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் நம்ம எல்லா கோவிலையும் நின்று பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது. உள்ளே போகலாம், சாமியை பார்த்துட்டு உடனே லைன் வாய்ஸ் போயிட்டு வந்துடணும். சரி, இப்போ நாங்கள் பூஜை பண்ணுற பொருளை இந்த இடத்துல தான் கொடுத்துருக்கோம். இன்னொரு ஒரு பூஜை நடக்கும் இல்லைங்க, அதை முடிச்சுட்டு வந்து அப்புறம் இங்கே பார்ப்போம். இன்னொரு பூஜை வந்து இந்த இடத்துல தாங்க நடக்கும். எனக்கு முன்னாடி நிறைய பேர் உட்காந்துருந்துட்டு இப்போ எழுந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் உட்காருவேன். இந்த இடத்துல வந்து பணம் ஒரு இருபது ரூபா தேவைப்படும். அதுக்கப்புறம் அந்த பாக்கு மர கொட்டைன்னு சொன்னேன் இல்லைங்க, அது வேணும். ஏன்னா இங்கே இந்த பூஜையில் வந்து நம்மளோட பேர் அதுக்கப்புறம் ராசியெல்லாம் சொல்லும்போது இது கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம கையிலேருந்து ஒன்று கொடுப்பாங்க, சரிங்களா? முதல்ல தீர்த்தம் கொஞ்சம் கொடுத்து முதல்ல கை கழுவ சொல்லுவாங்க. கை கழுவுனதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு தலையில் தெளிச்சுக்கணும். மறுபடியும் தீர்த்தம் கொடுத்துட்டு கையை கழுவணும், சரிங்களா? கை கழுவி முடிச்சுட்டு மந்திரம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து என் கூட மொத்தம் ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து சந்தனம் வச்சு விடுறாங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஒரு ஐயர் வந்து கல்யாணம் ஆனவங்கள நெத்தியை தொட்டு வச்சு விடுறது. இதே நான் வேறு எங்கேயாவது கோவிலுக்கோ இல்லை வேறு ஏதாவது பூஜை போனேன் அப்படின்னா, நாங்கள் கூட நான் சொல்லியிருக்கோம்ல, கல்யாணம் பண்ணும்போது ஒரு வளையல் போடுவாங்கன்னு, அந்த வளையலில் தாங்க குங்குமம் வைப்பாங்க. இப்பயுமே அந்த ஐயர் பக்கத்தில் சிவப்பு அப்புறம் வெள்ளை கலர் சேலை கட்டியிருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் இல்லை. அதனால் அவங்களுக்கு குங்குமம் வைக்காம தாத்தா ஒருத்தர் இருந்தார், அவருக்கு மட்டும் குங்குமம் வச்சு விட்டுட்டு எல்லாருக்குமே நீங்களா எடுத்து வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா? கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து ஐயர் அவங்களாவே குங்குமம் வச்சு விட மாட்டாங்க. இங்கே வந்து சந்தனம் மட்டும் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் சின்னதாக அப்புறம் இது வந்து வேரில் செஞ்சதா இல்லை புல்லில் செஞ்சதான்னு தெரியலங்க. ஒரு மோதிரம் மாதிரி நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து முறுக்கி வச்சுருப்பாங்க. அவர்கிட்டயே பச்சரிசி இருக்கும். அதெல்லாம் நம்ம கையில் கொடுத்து அவர் மந்திரம் சொல்லி முடித்த உடனே நம்ம மூணு டைம் கீழே போடணும். அதுக்கப்புறம் நம்ம காசும் அந்த பாக்கு மர விதை வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை நம்ம முன்னாடி வச்சு மறுபடியும் ஒரு டைம் பச்சரிசி கொடுத்துட்டு அது மேலே மூணு டைம் போடணும். இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுக்கிடையிலே அவங்கக்கிட்டே பூ வச்சுருப்பாங்க. அதை நம்மக்கிட்ட கொடுத்து மூணு டைம் அந்த நம்ம உட்காந்துருக்கிற இடத்துல ஒரு இடத்துல போட சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய இருக்கும். அதுக்கிடையிலே பேர் கேட்டுப்பாங்க, நட்சத்திரம்லாம் கேட்டு சொல்லுவாங்க. இப்படி தான் இந்த பூஜை நடக்கும்.
இந்த இடத்துல உட்காந்துருக்கிறத நான் கேமராவில் பார்க்கும்போது மூஞ்சியை சுழிச்சிட்டு ரொம்ப கோவமாக உட்காந்துருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. பார்க்குற உங்களுக்குமே அப்படி கூட தெரியலாம். நீங்களாக கூட இப்படி ஜட்ஜ் பண்ணலாம், இவ்வளோ கோவமாலாம் உனக்கு பிடிக்கல அப்படின்னா ஏன் பூஜை செய்கிறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா என் மூஞ்சியை பார்க்குறக்கு அப்படி தான் இருந்தது. கோவமாக இருக்கிறதுலாம் ரீசன் இல்லை. உங்களுக்கே பாருங்கள், என்னோடய பாப்பா உட்காந்துருக்க இந்த சைட்லலாம் நல்ல வெயில். அதை விட பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் தண்ணியும் குடிக்கணும்னு சொல்லிட்டாங்களா, அதனால் ஒரு மாதிரி டயர்டில் அப்படி இருந்தேன், வேறு எதுவும் இல்லை. அங்கே பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வாழைப்பழம் வாங்கும்போது பத்தி பாக்கெட் கொடுப்பாங்கள்ல, அதை வந்து எப்போதுமே தனியாக எடுத்து வச்சுருவோம். மற்ற எல்லா இடத்துலையுமே பூஜை முடிஞ்சாலுமே ஐயர் வந்து அந்த பத்தியை பற்ற வைக்க மாட்டாங்க. நம்ம தான் பற்ற வச்சு சாமிக்கிட்ட காமிச்சிட்டு பத்தி பற்ற வச்சதுக்கப்புறம் எங்கெல்லாம் வைப்பாங்களோ அந்த இடத்துல வச்சுருவோம். அதே மாதிரி நானும் சாமி கும்பிட்டுட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாமியை பார்க்குறதுக்கு அங்கே லைன் போயிட்டுருக்கு பாருங்கள், எனக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அங்கே போயிட்டு வந்தோம். கோவில் வந்து இதுதான் பார்த்துக்கோங்க. இந்த கோவிலுக்குள்ளே ரெண்டு மூணு இடத்துல வேறு வேறு சாமி இருக்குது. ராமன் அப்புறம் சீதா வந்து தனியாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு சாமி. அந்த சாமியை பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் நான் ஷாக் ஆனது இதுதாங்க. என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம ஊரில் வந்து கருப்பு சாமியோ இல்லை ஐயனார் சாமியோ முக்கியமாக நம்ம வீடு வந்து கண்ணுப்படக்கூடாதுன்னு திருஷ்டி பொம்மை அப்புறம் லாரியில எல்லாம் கட்டுவோம் இல்லைங்க, அது வந்து நிறைய பேர் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறத இங்கேருந்து வேலைக்கு போகிறவங்க பார்த்துட்டு நம்ம வந்து அரக்கன் அவங்களெல்லாம் சாமி கும்பிடுவோன்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க, சரிங்களா. ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அந்த கருப்பு சாமி இல்லாட்டி ஐயனார் சாமி மாதிரி தான் மீசையெல்லாம் பெருசாக இருந்தது. அந்த சாமி சிலை வடிவத்தில் இங்கே இருக்குங்களாம். பார்த்து அதை அக்கா எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, லைன் வந்து அந்த சைடு போகுதுல்ல, இந்த கோவிலுக்குள்ளேயும் இந்த போர்ஷன்லேருந்து உள்ளே போயிட்டு வெளியே வராங்களே, அங்கே என்ன சாமி இருக்குன்னு கேட்டப்போ இங்கே பார்த்தீங்களா இந்த சாமியை சொன்னாங்க. தங்க சிலையாக உள்ளே இருக்கிறதா அங்கே எழுதியிருக்கிறதுன்னு அக்கா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சைடில் வந்து இந்த மாதிரி சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் அவங்களோட ஃபோட்டோலாம் போட்டு திரை மாதிரி கட்டியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், லைனு ஒரு சின்ன ரூமுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குல்லங்க. அங்கே போகிற வழியில் நம்ம குனிஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கே வந்து சிவன் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் இது இப்போ காமிச்ச சாமி இருக்காங்க.
ஓகே, இப்போ நாங்கள் சாமி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். உள்ளே போலீஸ்லாம் இருப்பாங்க, வீடியோ எடுக்கக்கூடாது. நான் அங்கேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. இங்கே வந்து பின்னாடி குளம் ஒன்று இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தேஜுவை பற்றி ஒன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். உள்ளே சாமி கும்பிட போகும்போது எல்லா சிவன் சாமிக்கு முன்னாடியுமே நந்தி இருக்குல்லங்க, அதை பார்த்துட்டு அம்மா இது குரு தானம்மா அப்படின்னு சொல்லி நல்லா சத்தமாக சொல்லிட்டா. பக்கத்தில் இருந்த போலீஸ் மேம் சொல்கிறாங்க, ஆமாம் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே என் அம்மா என்னை அடிக்கும்னு சொல்லிட்டா.
அவங்க சிரிக்கிறாங்க, ரொம்ப அடிக்குமா உன்னை, சாமிக்கிட்ட சொல்லு, சாமி உங்கள் அம்மாவை அடிக்கட்டும்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாரும் அங்கே இருந்தவங்க சிரித்தாங்க. அதுக்கப்புறம் இந்த குளத்துக்கு வந்தோம். இங்கே வந்து பார்க்குறவங்க இங்கே வந்து கை கால்லாம் கழுவிட்டு போவாங்க. அதே மாதிரி நான் சும்மா கால் மட்டும் கழுவுனேன். அக்காவோட பொண்ணு அதே மாதிரி கால் கழுவுனால நம்ம மேடம் பாருங்கள், அவங்கெல்லாம் ரெடியாகி நிற்கிற அழகு இருக்கே. ஏன்னா நான் எப்படிம்மா இவ்வளோ சூப்பராக ரெடியாகி நிற்கிற அப்படின்னு சொல்லி நான் கேட்டால், நனைஞ்சதுன்னா நீ என்னை அடிப்பியா அப்படின்னு சொல்லுவாள். அந்த குளத்துலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நாங்கள் அர்ச்சனை பண்ண கொடுத்துருந்தோம் இல்லைங்க, அந்த வாழைப்பழத்தை வாங்கிட்டு இந்த சைடு வரும்போது மோர் கொடுத்தாங்க. அதில் வந்து இங்கே எப்படி கலந்துருந்தாங்க அப்படின்னா, எலும்பிச்சம்பழம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டு கிள்ளி போடாமல் சும்மா போட்டிருக்காங்க லைட்டாக காரத்துக்காக. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இருந்தது. இதில் இஞ்சி வேற இடித்து போடுவாங்களாம், ரொம்ப நல்லதுன்ட்டு மோர் வாங்கி குடித்தோம். நான்லாம் கிட்டத்தட்ட நாலு கப்பு மாதிரி குடித்தேன். தேஜு குடிக்கிற கப்பு பாருங்கள், தேஜுவுமே சூப்பராக குடித்தா. தண்ணியும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. எவ்வளோ ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணேன்னு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தே தெரிஞ்சிருக்கும். அங்கே பாருங்கள், உடனுக்குடனே கழுவி வைப்பாங்க. எல்லாரும் குடித்தாங்க, நாங்களும் குடித்தோம். அதுக்கப்புறம் வந்து வேறு வழியில் போகிறதுக்காக நாங்களும் லைனில் வந்தோம். இங்கே கீழே படிக்கட்டுலேருந்து ஏறுறாங்கல்ல, அங்கேருந்து வந்துட்டு சுற்றி பார்த்து வந்தோம். கோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே வந்ததில் நான் கோவில் இப்படி தான் இருக்குன்னு உங்ககிட்ட காமிச்சதுமே நான் ரொம்ப ஹாப்பி. இப்போ வந்து கோவிலுக்கு வெளியே இருக்கோங்க. இது வந்து கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வாழைப்பழம் வாங்கினோம் இல்லைங்க, அந்த இடத்துக்கு பின்னாடி சைடில் சொல்கிறேன். இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே இங்கே வந்து டென்ட்டு போட்டு இருப்பாங்களாம். அப்படி நான் நினைக்கும் போது தண்ணி வந்து குளத்துல கிடைக்குது, அங்கேயே கூட குளிச்சுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமைச்சு இந்த இடத்துல வந்து தங்குறதுக்குமே ஏதாவது ஒரு சில விஷயத்தில் சிரமப்படுவாங்க இல்லைங்களா. இருந்தாலும் கடவுளை கும்பிடுறதுல அவங்க எவ்வளோ பக்தியாக இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் யோசிப்பாங்க இல்லைங்களாங்க. உண்மையாகவே இதை கேட்கும்போது எந்த அளவுக்கு ஆச்சரியமாக இருந்ததோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக சிவராத்திரி கொண்டாடுறாங்கன்னு. நாங்கள் பூஜை பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே அண்ணா, என்னோடய ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் தம்பி, அவங்களோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து எங்கள் எங்களுக்கு வீடு ரெடி பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்ததுங்க, உண்மையாகவே சொல்கிறேன். நல்ல ஸ்பேஸ் இருந்தது. சாயங்காலம் பூஜை பண்ணணும். ஒரு வழியாக காலையில் பூஜை பண்ணி முடிச்சிட்டோம். அண்ணா தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நான் சிவராத்திரிக்கு முந்தின நாள் எப்படி விரதம் இருந்தேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து காலையில் எப்படியெல்லாம் பூஜை பண்ணணும், அதுக்கு என்னென்ன பொருள் கொண்டுட்டு போகிறதுன்னு பார்த்துருப்பீங்க, சரிங்களா. இதுக்கப்புறம் சாயங்காலம் நான் எப்படி விளக்கேற்றினேன், அது என்னென்ன ஃபார்மாலிட்டியெல்லாம் ஃபாலோ பண்ணுறது இருக்குதுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா இப்போவே இந்த வீடியோ பதினஞ்சு மினிட் ஆயிடுச்சு. இன்னமும் வீடியோ லென்த்தாக போச்சு அப்படின்னா அது முப்பது மினிட் கூட ஆகும். அது உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் வீடியோவில் தாங்க இதுக்கு முன்னாடி பார்க்காத நிறைய விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்ப்போம்.